அப்சரா கிளாசிக் இது வாழ்வின் வசந்தம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வர வரக்கூடிய இராயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் பதினொன்னாம் தேதி குரு பகவானினுடைய பயிற்சியானது நடக்குதுங்க காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் பாவத்திலேருந்து மூணாம் பாவத்துக்கு குரு பகவான் பெயர்றாரு அதாவது ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போறாருங்க மிதுன ராசி அப்படிங்கிறது காத்து ராசி அந்த காத்து ராசியில குரு பகவான் ஒரு வருடத்திற்கு மேல இருந்து நமக்கு வந்து பலாபலன்களை தராரு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி காலத்தில் எப்படி உங்களுடைய ராசிக்கு பலன்களை வள வழங்க போகிறார் அப்படிங்கிறத தெளிவா பார்ப்போம் பொதுவாகவே இந்த குரு பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க குரு பகவான் அப்படிங்கிறது வா வானமண்டலத்தை அதாவது இந்த மேருமலையை அவர் சுற்றி வருவதற்கு பார்த்தீங்கன்னா சரியாக பனிரெண்டு வருடங்கள் ஆகும் அந்த ஒவ்வொரு வருடமும் சரியாக ஒவ்வொரு ராசியை அவர் கடந்து கடந்து போயிட்டு இருப்பாருங்க அந்த வகையில் வந்து இப்போது இந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சில் குரு பகவான் ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு பெயர்றாரு இந்த பெயர்ச்சி காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் ரொம்ப ஒரு அற்புதமான பலன்களை தர்றதுக்கு இருக்கார் பொதுவாக சொல்லணும்னா காலபுருஷத்துக்கு மூணாம் பாவம் அப்படிங்கிறதுனால உலகத்தில் வந்து இந்த வலிமைக்கும் அதாவது யார் வலிமைசாலி அப்படிங்கிற மாதிரியான சில போட்டிகள் நாடுகளுக்குள்ள ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு காற்றினுடைய தன்மையில போறதுனால பாத்தீங்க அப்படின்னா அஹ் குறிப்பா சொல்லணும்னா சூறாவளி மாதிரியான விஷயங்கள் வாயு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு இதெல்லாம் மக்கள் கவனமாக இருக்கணும் அப்புறம் குரு பகவானை நல்லா கவனிக்கணுங்க குரு பகவான் அப்படிங்கிறவர் ஜூபிட்டர் பிளானட் இல்லைங்களா அவர் வந்து ஒரு சு பூமியை விட பனிரெண்டு மடங்கு ஒரு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் அதே போல பூமியை விட அறுபத்தி நான்கு மடங்கு பெரிய உருவம் அவர்கிட்ட இருக்குங்க அதனால என்ன நன்மை நமக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய பூமி தோன்றியதுலேருந்து பல ஆயிரம் முறைகள் பூமியை தாக்கவிருந்த பல விதமான எரி கற்கள்கள் அதே போல வந்து இந்த வான்வெளி தாக்குதல்கள் இது வந்து நிறைய ஏதாவது கல் மோதுறதுக்கோ ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானட் மோதுவதற்கோ ஆஸ்ட்ரனாயிட்ஸ் வந்தது அப்படின்னா அந்த பூமியை விட பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான அறுபது மடங்கு அதீதமான ஈர்ப்பு சக்தி கொண்டது வந்து இந்த குரு அப்படிங்கிற அந்த பிளானட்டுங்க அதனால பூமியை சுற்றி அது இருக்கிறதுனால பூமிக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்குது அதனால பூமியை தாக்க வரக்கூடிய பல விஷயங்களை குரு பகவான் தன்னகத்தை இழுத்து காப்பாத்திருக்காருங்க அதனால் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஆற்றலான ஆற்றல் கொண்டவர் வலிமை கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவானை அதே போல் அந்த குருவினுடைய கிரகத்தினுடைய ஒளி தன்மை நம்ம பூமி மீது படக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதீதமான பல நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய இருக்குங்க அது பேர் குருவினுடைய அஸ்தமன காலத்தில் பாத்தீங்க அப்படின்னா பலவிதமான மாற்றங்கள் சில சிக்கல்கள் நம்ம பூமியில ஏற்படுது அதே போல குரு பகவானுடைய வக்கிர காலம் அந்த சமயத்துல பல நன்மைகள் ஏற்படுது அதனாலதான் இந்த முன்னோர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவருடைய தன்மையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத பல ஆயிரம் வருடங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி அவருடைய தன்மை என்ன இருக்கு அதனால இந்த சமயத்துல போனா நம்மளுடைய பாவத்துல போனா அவருக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படிங்கிறத ஒரு பொக்கிஷமாக கொடுத்தது தான் வந்து இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது அந்த வகையில உங்க ராசிக்கு இப்போ அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது என்ன பலன்களை வழங்குதுங்கிறத விரிவா பார்ப்போங்க கன்னி ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு மாற்றம் ரொம்ப நல்லா இருக்குங்க இதுவரை பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துல இருந்தார் பத்தாம் பாவத்துக்கு மாறுறாருங்க பொதுவாகவே ஒன்பதாம் இடத்தில் இருப்பது ஓரளவுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் பத்தாம் பாவத்துக்கு மாறுறாரு கன்னிராசிக்கு அப்படின்னு சில பேர் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி சொல்லலாம் பத்தில் துரியோதனன் மாண்டான் குரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு சொல்லுவாங்க பத்துல குரு இருக்கும்போது போது கூட பாண்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை சொல்லுவாங்க இந்த பத்தாம் பாவம்ங்கிறது என்னன்னா ஜீவனஸ்தானம் பத்தாம் பாவத்துல பாவியாவது குருங்கிறது ஒரு வச்சனம் ஏன்னா ஒருத்தவன் வேலையே இல்ல ஒருத்த வேலை வெட்டிக்கே போகாம சும்மா இருக்கான் ரொம்ப நாளா அப்படிங்கிறவனை நம்ம ஏத்துக்கோமா அல்லது இன்னொருத்தவன் வந்து வேலை செய்கிறான் ஆனாலும் கொஞ்சம் கஷ்டமான வேலை செய்கிறான் ஒரு திட்டமான வருமானத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறான் ரொம்ப கம்மியானபடி ஒரு சம்பா சம்பாவனத்தை பெற்றுக்கொண்டிருக்கிறான் அப்படின்னு வச்சுப்போம் சம்பா சன்மானத்தை இப்போ யாரை நம்ம ஏத்துப்போம் ஒன்னும் வேலைக்கே போகாம இருக்கிறவனே நம்ம ஏத்துப்போமா பரவாயில்ல கொஞ்சமா இருந்தா கூட வேலைக்கு ஒழுங்காக போயிட்டு இருக்கிறான் இவனே நம்ம ஏற்றுப்போம்னு நினைப்போமா எதார்த்தம் இல்லைங்களா என்னவா இருந்தாலும் வேலை வட்டி போயிட்டு வருவது ஒரு முக்கியத்துவம் உத்தியோகம் புருஷ லக்ஷணம் வேகம் அஸ்வலக்ஷணம் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க அதாவது ஒரு குதிரைன்னா வேகமா போகணும் இன்னைக்கு நம்ம கா ஒரு வண்டி வாங்குறோம் கார் வாங்குறோம்னா இது எத்தனை சிசி இருக்கு எவ்வளவு கிலோமீட்டர் ஸ்பீடு வரைக்கும் போவோம் மீடியம் எவ்வளவு ரேஞ்சு கிடைக்கும் எப்படி இருக்குன்னா நம்ம கேக்குறோம் இல்லையா அதான் அதோடைய லட்சணம் அது போல உத்தியோகம் என்பது புருஷ லட்சணமாக இருக்கக்கூடியது அந்த வகையில இந்த உத்தியோகம் அல்லாதவர்களுக்கு கூட உத்தியோகத்தை தரக்கூடியது பத்தாம் பாவம் அதனால இந்த பத்தாம் பாவத்துல இப்போ குரு பகவான் போவது அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களுக்கு தடையாக இருந்தாலும் கூட ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை வழங்குகிறார் முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய பார்வை ரொம்ப நன்மையே நடக்கும் குரு பகவான் கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்திற்கு உடையவர் நான்காம் பாவத்திற்கும் உடையவர் இந்த நான்காம் பாவத்திற்கும் ஏழாம் பாவத்திற்கும் உடையவர் பத்தாம் பாவத்தில் போகிறார் பொதுவாகவே நான்காம் ஆதிபதி பத்துல போறது அல்லது ஏழாம் ஆதிபதி பத்துல போறது இது ஒரு கேந்திர யோகம் அப்படின்னு பேரு ஆனா இங்க மூன்றுக்கும் இங்க லிங்க் ஆகுது நான்கு ஏழு பத்து இதற்கு ஒரு கேந்திர யோகம் அமோக யோகம் இது இதுக்கு வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை உருவாக்கும் ஒன்று அதே போல இன்னொன்று என்னன்னா குழந்தை பாக்கியத்தை தந்துடும் அதாவது ரொம்ப நாள கல்யாணமாகி குழந்தை இல்லாமல் இருக்காங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஏற்கனவே ஆண் குழந்தை இருக்கு ஒரு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதே மாதிரி அவங்க நினைக்கிறபடியே ஒரு குழந்தை பாக்கியம் தரும் அதனாலதான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா மாகேந்திரம் பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க அதாவது இந்த நான்கு ஏழு பத்து அப்படின்னு அந்த நான்கின் மடங்கு வரக்கூடிய அமைப்புக்குலாம் அந்த யோகம் கேந்திர யோகம் உண்டு அது மாதிரி இந்த கேந்திர யோகம் உங்களுக்கு வம்ச அபிவிருத்தியை தரும் சொந்த வீடு பாக்கியத்தை கொடுக்கும் ஒன்று அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவானினுடைய பார்வை கண்ணிராசிக்கு எந்த மாதிரியான இம்பேக்ட் தருதுங்கிறத பார்ப்போம் இப்போ கன்னிராசிக்கு முதல்ல குரு பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு பார்வை மூன்று விதமான பார்வையில முக்கியமானது முதன்மையானது ஏழாம் பார்வை அதற்கு சமசப்தம பார்வை அப்படின்னு பேர் இந்த சமசப்தம பார்வை சரியாக ஒன் எயிட்டி டிகிரியில் கிடைக்கும் அந்த ஒன் எயிட்டி டிகிரி பார்வை கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் வீட்டில் விழுது இந்த நான்காம் வீட்டை அவர் பார்க்கறதுனால முன் சொன்ன மாதிரி தான் சொந்த வீடு வாங்குவீங்க ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலே இருக்கும் எப்போதாங்க வீடு வாங்கணும் வீடு வச்சுருக்கங்க ஆனால் சின்னதாக இருக்க நான் பண்ணி பெருசாக கட்டணும் கட்டுவீங்க வீட்டுக்கு நிறைய உபகரண பொருட்கள் வாங்கணும் வீட்டுக்கு உபகரண பொருட்களை வாங்குவீங்க அது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகளை வீட்டு உபகரணங்கள் சார்ந்த விஷயங்கள் வாங்குவதற்கு நல்ல பலன்களை தந்துடும் உங்களுக்கு எதனாலன்னா உங்களுக்கு நான்காம் பாவத்தை குரு பகவான் சம சப்தம பார்வையினால் பார்க்கறதுனால அதே மாதிரி குரு பகவானுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய இரண்டு பார்வைகள் மிக விசேஷமானது அதாவது அவருடைய ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை இந்த ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது கன்னிராசியாக உங்களுக்கு எங்க எழுதுன்னா இரண்டாம் பாவத்தை பார்க்கிறார் இரண்டாம் பாவம் தனஸ்தானம் பொருளாதார வளர்ச்சிகளை தரக்கூடிய ஸ்தானம் குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷங்களை தரக்கூடிய ஸ்தானம் அந்த பாவத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படும் குடும்பத்திலே நல்ல சந்தோஷம் மன மகிழ்ச்சிகள் இன்பகரமான சூழ்நிலைகள் ஏற்படும் அடுத்ததாக குரு பகவான் பார்க்கறது கன்னிராசி ஆகிய உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கிறாரு ஆறாம் பாவத்தை பார்ப்பதுனால சத்ருத சத்துருக்களை நிவர்த்தி செய்வார் ஆறாம் பாவங்கிறது எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லைங்களா அதனால அந்த இடத்த பார்க்கறதுனாலங்க அடுத்ததாக பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க எதிரிகளின் தொல்லைகள் விலகும் தொழில் போட்டிகளாக ஏதாவது இருந்ததுன்னா அந்த தொழில் போட்டி எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க கன்னிராசிக்காரங்களுக்கு அதனால பல நன்மைகள் இந்த குரு பயிற்சினால கண்ணிராசிக்கு ஏற்படுது இருந்தாலும் இந்த பத்தாம் பாவத்தில் நிற்கிறனால தொழில் ரீதியான கொஞ்சம் முடக்கங்கள் ஏற்பட்டு தான் விலகும் அதற்கு முக்கியமாக நீங்க வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க கண்ணிராசிக்காரங்களும் ரொம்ப விசேஷமானது பெருமாளுக்கு புதன்கிழமையில வழிபாடு செய்வது துளசினால் அர்ச்சனை செய்வது ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிவாங்க ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு நல்லா கிடைக்கும் சிவாய இந்த குரு பயிற்சியினுடைய பலன்கள் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தட்டும் நல்ல அபிவிருத்திகள் ஏற்படணும் செய்தொழிலே நல்ல சிறப்புகள் ஏற்படணும் குடும்பத்திலே தன லாபங்கள் ஏற்படணும் அதே போல குரு பகவானுடைய பரிபூர்ணமான பார்வை நல்ல சுபிக்ஷத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு எல்லாம் எம்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க அப்சரா கிளாசிக் சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்